வேதம் சொல்லுகிறது, என்னிடத்தில் கேளும், இனி நடக்க போகிற காரியத்தை என்னிடத்துல கேளுங்க, நான் உங்களுக்கு விளக்குகிறேன். தீர்க்க தரிசனம், நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். என் நாமத்தினால் நீங்க எண்ணெய் பூசி ஜெபம் செய்வீங்க, ஜனங்க சுகம் அடைவாங்க. வியாதிகளுக்காக நீங்க செய்கிற ஜெபம் கேட்கப்பட. விசுவாசிகள் நடக்கிற அடையாளங்கள் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஊழியக்காரர்கள் அப்போஸ்தலர் முன் நடக்கிற அடையாளங்கள் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இது ரெண்டும் ஒரு அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொண்ட உடனே ஒரு அரசாங்கத்துக்கு நீங்கள் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறதை போல நீங்கள் எப்படியா இருக்க வேண்டும்? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உத்தமமாய் கர்த்தருக்கென்று காணப்பட வேண்டும். அந்த இடத்தை விட்டு நீங்கள் விலகுகிற பொழுது அப்போதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தீர்கள், சுகத்தை கொண்டு வந்தீங்க, அற்புதங்களை செய்தீங்க, உங்களுக்கு நான் அறியேன் என்று சொல்லி சொல்லிவிடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த மாலை வேளையில் சொல்லப்படுகிற காரியம், இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். சத்ருவின் சகல வல்லமைகள், இந்த இடத்த கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். சத்ருவின் சகல வல்லமைகள் பாருங்க, அவங்க பொருளாதாரத்தில் சத்ருவினுடைய ஆளுகை காணப்படுகிறது. எப்படி காணப்படுகிறது? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். நானும் உனக்கு நித்திய ஜீவன் அளிக்கும்படியாக ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபினுடைய வாழ்க்கையில இந்த ஆவிகளுடைய ஆதிக்கங்கள், இந்த பிசாசனுடைய கிரியைகள் அவனுடைய சம்பாதியத்தை குறுக்கிட்டது. நல்ல வளமான மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு தரித்திரம் உள்ளே வருகிறது, அதோடு கூட வியாதி உள்ளே வருகிறது. அந்த வியாதியும் இந்த தரித்திரமும் தேவன் கட்டளையிடுகிறதல்ல. இது பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டிய காலகட்டத்தில் விசுவாசிகள் கடைசி நாட்களில் இருக்கிறீர்கள். யோபுக்கு அனுமதிக்கப்பட்ட சோதனை. சில பேர் உங்களுக்காய் கொடுக்கப்பட்ட இந்த காரியம் என்னவென்றால் கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்த வேண்டும். அது யோபுனுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்ட உபத்திரவம். ஆனால் நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கள் ஒரு லேசான உபத்திரவம். அது அப்படி அது வந்தது என்றால் நீங்கள் கடிந்து கொள்ள தவறுகிறீங்க. சில சமயத்தில் என்ன நடக்கும் என்றால், உங்களிடத்திலே வித்தியாசமாய் இந்த பணம் காசு என்ற விஷயத்தில் வருகிற பொழுது உங்களை அறியாமல் கட்டுப்பாடு இல்லாமல் செலவு செய்வாங்க. அவர்களை வேறு ஒரு ஆவியை நடத்தி கொண்டிருக்கிறது, ஏதோ ஒன்று இயக்கி கொண்டிருக்கிறது. அவர்களே அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. கடத்தெரு பார்த்தா சில பேர் மயங்கிடுவாங்க, உணவகத்தை பார்த்தா சில பேர் மயங்கிடுவாங்க, தெரு வீதிகளில் இருக்கிற உணவுகளை பார்த்தாலும் சில பேர் மயங்கிடுவாங்க. அந்த அடிமைத்தனம், த கிரேவினஸ், அந்த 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 ஆகாரத்தை பார்த்தா, அந்த உணவை பார்த்தா அது ஒரு அடிமைத்தனம் இருக்கும். இதுக்கும் மதுபானத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவன் குடிச்சிட்டு போதை ஆயிடுறான், இவன் தின்னுட்டு இவன் ஒரு மாதிரி ஆயிடுறான். அதை பார்க்கிற பார்க்க பார்க்க அந்த கலரு எல்லாம் இவங்களை ரொம்ப இழுக்குது, வாசம் எல்லாம். பிரியமே ரூபவதியே, யோசித்து பாருங்க, நீங்க எதால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? பூமியிலே எனக்கு அதிகாரம் உண்டு.